அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் அஸ்வினி, பரணி நட்சத்திரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரமும் மேச ராசியில் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி என கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அயன சயன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் இருக்குது. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. வாக்கு வன்மையினால் எதையுமே நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் விளங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போடுபவர்கள் விலகி விடுவாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வார முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். வாக்கு வன்மையினால் எதையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் விலகும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. பண வரத்து அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். தொழில் ஏற்றம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இருந்து மறைமுக எதிர்ப்புகளை விலகி உங்களுடைய செயல்களில் வேகம் காட்டுவீங்க. குடும்பாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறும். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். கலைத்துறையில் நிதானமாக இருப்பது நல்லது. அரசியல் துறையில் சாதகமாக உங்களுக்கு உள்ளது. உங்களுடைய செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள் வேகமாக நடைபெறும். தடைகள் அகலும். எதிர்பார்த்த அளவு வியாபாரம் பெருகி பண வரத்து உங்களுக்கு இருக்கு. தொழிலதிகளால் மிகுந்த லாபம் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமான செயல்கள் மூலம் காரிய வெற்றி காண்பாங்க. பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் சாதகமான போக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும்.
சக ஊழியர்களால் உதவி இருக்கலாம். உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கை துணை மூலம் நன்மைகள் உண்டாகலாம். குடும்ப உறுப்பினர்களின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் மந்த நிலை மாறும். சாதரியமாக பேசும் நிலை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. விலகிச் சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவாங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் சில சிக்கல்கள் நிவர்த்தியாகி உங்களுடைய சொற்களும் மதிப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. வழக்கு விவகாரங்களில் காலதாமதமான நிலை காணப்படும். வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வாங்க. கல்வியில் வெற்றி பெற பாடுபடுவீங்க. பரிகாரமாக ஸ்ரீ மகா கணபதியை பூஜித்து வருவது உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேசராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சூரியன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுடைய தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளித்தாலும் வார கடைசியில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலை உருவாகலாம். அதை மனதில் கொண்டு செயலாற்றுங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி மிக சிறந்த நன்மையை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல பலன்களை கொண்டு வரும். வெளிநாட்டில் நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அரசாங்கத்தில் இருந்து அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரலாம். நீண்ட நாள் பகையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து வைத்து கொள்ளுங்கள். புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான ஒரு பதிலை நீங்கள் பெறுவீங்க. உறவினர்களின் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குரு 2ஆம் இடத்துல இருக்காரு. திருமண காரியங்கள் சிக்கல் இல்லாமல் நடைபெறலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. பெரும் முயற்சிகள் செய்து மங்கள காரியங்களுக்காக நீங்கள் செய்த ஏற்பாடுகள் சிறிய பிரச்சனைகளை தாண்டி வெற்றியை பெற்றுத்தரும். சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில் பண வரவு உங்களை திக்குமுக்காட வைக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய நிலை உங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக தான் மேசராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வார தொடக்கத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது, முருகனுக்குரிய மந்திரங்களை பாட செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரவு செலவு சமமாக இருக்கும் என்பதால் பிரச்சனைகள் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடும். அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் பயணங்களால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகும். கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிந்திருந்த உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு வருத்தம் தெரிவிப்பாங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். சக பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடம் மாறுதல் கிடைக்கலாம். வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலைகள் உருவாகலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களின் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு அசதியும் சோர்வும் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 25, 25. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 4, 7. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை 27 முறை பாடல் செய்வது ரொம்பவே நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களையும் கௌரவத்தையும் அடைவீங்க. சிலருக்கு தங்கள் மனதிற்கு பிடித்தபடி அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே எப்படிப்பட்டாவது வெற்றியே அடைவீங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பணி புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கலாம். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்துகள் உயரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பீங்க. வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பால் வளம் பெருக்குவதால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு திடீர் பயணங்களால் மன மகிழ்ச்சி உண்டாகலாம். பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது நல்ல ஒரு செலவுகளாக உங்களுக்கு அமையும். சிலருக்கு குடும்பத்தில் அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பிறரிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வோடு கூடிய உழைப்பு பிறரால் கவனிக்கப்படும். வேலை தொடர்பாக பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தேவையற்ற கவலைகள் ஏற்படலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத தனவரவு ஏற்படக்கூடும். வீட்டில் பெரியவர்களின் ஆசையுடன் சுப காரியங்கள் விமர்சையாக நடக்கும். சகோதரிடம் அன்பாக இருங்கள். மேலதிகாரிகளின் அனுசரித்து செல்வது மேன்மையை பெற்றுத்தரும். வியாபாரிகளுக்கு கடன் கொடுத்தவர்கள் தொல்லை தரலாம். வாலிப நெஞ்சங்கள் விருந்து, சினிமா என மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதப்பாங்க.
வாக்கு வன்மையினால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பயணத்தை தவிர்ப்பது எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.